இந்த வீடியோ போன திங்கட்கிழமை எடுத்தது. திருக்கார்த்திகை தீபத்துக்காக பூஜை ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணலாம், ஓரளவு க்ளீன் பண்ணலாம் தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் ரொம்ப டீப் க்ளீனிங் வேலையில் போயிடுச்சு. என்னோட டைல்ஸ் அதே மாதிரி இந்த செவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் வந்து டல் ஆகிடும். ஏன்னா ரொம்ப தீபம் இதெல்லாம் ஏற்றுறதுனால. ஸோ அதனால் குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த டைல்ஸ் அதை சுற்றி இருக்கிற செவர்லாம் கொஞ்சம் நான் வந்து நல்லா டீப் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணனா ரொம்ப நீட்டாக பார்க்க ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து கிட்டத்தட்ட 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் நான் பண்ணிடுவேன். அண்ட் பூஜை ரூமில் கீழே கபோர்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதில் என்னென்னலாம் வச்சிருக்கேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நான் வந்து ஒரு ட்ரே மாதிரி போட்டு அதுக்குள்ளே வச்சிருப்பேன். யூஸ் பண்ணாத பூஜை பாத்திரங்கள் அப்பப்போ எடுக்கிறதெல்லாம் ஒரு ட்ரேல இருக்கும். குங்குமம், மஞ்சள், சந்தனம்லாம் ஒரு ட்ரேல இருக்கும். ஆயில், பன்னீர் இதெல்லாம் கற்பூரம்லாம் ஒரு ட்ரேல இருக்கும். விளக்கு திரி அதெல்லாம் வந்து இங்கே வச்சிருப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து ரெகுலராக எடுக்கிறது, ரொம்ப ரேராக எடுக்கிறதெல்லாம் அதுக்கு கீழே இருக்கிற ட்ரேல வச்சிருப்பேன். இதில் வந்து சுவாமி படங்கள் எப்போ என்ன பூஜை பண்ணணுமோ அந்த படம் மட்டும் எடுத்து வச்சு பண்ணுவேன். அப்புறமா வீட்டுக்கு யாராவது வராங்கன்னா அவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் மாதிரி ப்ளவுஸ் பிட்டு, குங்குமம், மஞ்சள், பாத்திரம்லாம் வச்சு கொடுப்போம் இல்லையா, அதெல்லாம் இதில் வச்சிருக்கேன். அண்ட் முக்கியமாக இந்த ரெட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய காஸ்டியூம்ஸ், அவருடைய ட்ரெஸ், மணி, அப்புறம் வந்து கிரீடம் இதெல்லாம் வந்து அதில் வச்சிருக்கேன். அதை நான் இன்னொரு வாட்டி கண்டிப்பாக ஒரு ரீலாக போடுறேன். இந்த அட்டை பாக்ஸில் வந்து மன உடன் ஸ்டாண்டு அதெல்லாம் வச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து பூஜை ரூமை வந்து டீட்டெயிலாக காட்டுங்கன்னு சொல்றீங்க. கிட்டத்தட்ட இது வந்து 3வது வாட்டி நான் வந்து இந்த ரீலாக போடுறேன். புதுசாக வர்றவங்க வந்து அப்பப்போ கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. என்னோட பூஜை ரூமும் அப்பப்போ அப்டேட் ஆகிறதுனால இந்த வீடியோ நான் திரும்ப எடுத்தேன். பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் ஒரே டைம் நான் வாஷ் பண்ண மாட்டேன். அப்பப்போ பார்ட் பார்ட்டாக தான் வாஷ் பண்ணுவேன். பட் இந்த வாட்டி சோமவாரம், செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை தீபம் எல்லாம் வரவே எல்லாத்தையுமே வாஷ் பண்ணுற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஸோ பொறுமையாக கிட்டத்தட்ட 1 டே ஃபுல்லாக ஆச்சுங்க பார்ட் பார்ட்டாக எடுத்து வாஷ் பண்ணி தொடச்சி குங்கும மஞ்சள்லாம் வைக்கிறதுக்கு. இதனுடைய கண்டினியூவேஷன் நம்ம நெக்ஸ்ட் ரீல பார்க்கலாம். பாய்.